உங்க பேரு?
ஆ, என் பேர் சுப்பிரமணிய பிள்ளை.
சுப்பிரமணிய பிள்ளை. சரி.
வருஷம் வருஷம் நடக்கும், எல்லா வருஷமும் நடக்கும்.
அப்படிங்களா? எல்லா வருஷம் நடக்குங்களா?
தை தை ஒன்றாம் தேதி நடக்கும். இது கொஞ்சம் அட்வான்ஸாக போட்டுருவோம்.
அப்படிங்களா? சரி சரி சரி.
எல்லா வருஷமும் நடக்கும். இது ஒரு பத்து வருஷமாக நடக்கும்.
சரி சரி சரி. அப்படிங்களா? Super super.
என்ன என்ன இருக்கு? அவங்க எடுத்துக்க.
ஐயா உங்க பேரு?
மனோஜ்.
மனோஜ்குமார்.
ஆ, தீனன். பாலு.
அப்படிங்களா? சரி சரி சரி.
பாலு. சுரேஷ், உன் பேர் சொல்லு, பேரை சொல்லு, பேரை சொல்லு, உன் பேரை சொல்லு.
T.V.S நகர் அசோசியேஷன்லேருந்து கோலம் போட்டி நடத்துகிறோம் இங்கே.
அப்படிங்களா? சரி சரி சரி.
வருஷம் வருஷம் நடத்துவோம். இந்த வருஷம் சிறப்பாக நடந்துன்னு இருக்குது.
சரி சரி சரி.
நீங்களே பாருங்கள்.
Okay okay. Hello guys, welcome back. It's me Jeevitha channel. இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தா தை பொங்கல். பொங்கலுக்கு முன்னாடி இங்கே கோலப்போட்டி நடக்கிறாங்க. இது எங்கே நடக்குது பார்த்தீங்கன்னா T.V.S.நகர் பாடியில் நடக்குது. ஸோ எவ்வளோ அழகாக கோலம் போட்டிருக்காங்க பாருங்கள். லைன் ஃபுல்லாக கோலம் தான் போட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோ பார்க்கலாம். இவங்க எல்லாரும் தான் சேர்ந்து முன்னாடி நின்று நடத்துகிறாங்க. தேங்க்ஸ்ண்ணா, நான் போய் பார்த்துட்டு வரேன். சரிண்ணா.
வழி விட்டு கோலம் போடுற பாருங்க. கோலம் போடுறவங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. கோலத்துக்குள்ள நாலு பேர் இருந்தா தயவு செய்து வெளியே வந்துருங்க. முடிகிற நேரத்தில் போய் நாலு பேர் ஜாயின் பண்ணாதீங்க. அனைத்து வீட்டு உரிமையாளர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சார்பாக ஏழாவது தெருவில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொடுத்த தலைவர் அவர்களுக்கும் மற்றும் இந்த ஏழாவது தெரு வீட்டு வீட்டு உரிமையாளர் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கோம். இந்த கலந்து போடுற அத்தனை பேருக்கும் பரிசு உண்டு, ஆறுதல் பரிசு உண்டு. பரிசு இல்லைன்னு மட்டும் நினைக்காதீங்க. First prize, second prize, third prize தவிர இன்னொரு வேண்டுகோள், நம்ம சிவன் கோயில் வந்து சங்கத்தின் சார்பாக பொங்கல் பால் வழங்குறோம். அதனால நீங்க விருப்பம் உள்ளவங்க பொருளாகவும் பணமாகவும் கொடுக்கலாம்.
நம்பர் வந்து சரியா தெரியாதனால கோலம் போட்டு முடிஞ்சவங்க உங்க கட்டத்துக்கு முன்னாடி உங்களுக்கு கொடுத்த நம்பரை
இன்னும் கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம்தான் இருக்குது. உங்கள் கோலத்தை முடிக்கிறவங்க வந்து கொஞ்சம் குயிக்காக முடிச்சிருங்க. இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்குது. டைம் வந்து நாலு நாற்பத்தஞ்சு. அஞ்சு மணிக்கெல்லாம் எல்லாரோட டைம் வந்து முடிஞ்சிடும். ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாரையும் வெளியே வந்துடுங்க. அந்தந்த ப்ராக்கெட்டுக்கு வெளியே வந்து அவங்கவுங்க நின்றுக்கலாம். பட் அஞ்சு மணிக்கு மேலே வந்து டைம் வந்து கொடுக்க மாட்டாங்க. விட்ருங்க, கலர்லேயே போட்டு விடுங்க, நல்லாயிருக்கும், மறந்துடாதீங்க. எல்லாமே வந்து சூப்பராக போட்டுருக்குறீங்க. உண்மையிலே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா அழகாகவும் இருக்குது. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
வந்துருங்க, சீக்கிரமா போட்டு வெளியே வாங்க. அவங்க உங்க கோலத்துக்கு நல்லா இருக்கும். கோலம் பார்க்கறது கொஞ்சம் ஓரமாக நின்று பாருங்க. கோலம் போட்டு முடிஞ்ச உடனே எல்லாரும் ஒரு ஓரம் வந்து பேக் சைடு வந்துருங்க. உங்களுடைய கோலத்தை வந்து நாங்கள் போட்டோ எடுப்போம். அவங்க கட்டத்தில் நில்லுங்க. கட்டத்தில் மேல் பக்கம் நில்லுங்க. நமது மாமன்ற உறுப்பினர் வந்து கொண்டிருக்கிறாங்க. நீங்க சீக்கிரமா கோலம் போட்டு முடிச்சீங்கன்னா அவங்க ஜட்ஜஸ் பண்ணுவாங்க.
மக்களுக்கு இயற்கையோடு இணைந்த தர்மங்கள் செய்வதற்கு என்ன அப்பொழுதுதான் அவர்களுக்கு தோன்றியது கோலம் போடலாம். இப்ப போடும் கோலங்கள் அப்போ அப்போது அல்ல, வெறும் அரிசியால் செய்யப்பட்ட மாவால் கோலம் போடுவது. அந்த அரிசி மாவில் கோலம் போடுவதால் காலங்காலையில் எறும்புகளுக்கும் சிறிய குருவிகளுக்கும் அது உணவாகிறது. இது ஒரு தர்மம். இந்த தர்ம தானம், இது ஒரு தானம். இந்த தானத்தை மக்களுக்கு இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையாக கொடுத்ததால் கொடுத்தார்கள் நம்முடைய முன்னோர்கள். இந்த தானங்கள் ஒவ்வொரு முறையும்
இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. கொஞ்சம் விரைவா போட்டு வெளியே வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். நமது மாமன்ற உறுப்பினர் வந்து கொண்டிருக்கிறாங்க. இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. கோலத்தை போட்டு கொஞ்சம் வெளியே வந்துருங்க.
பாண்டவர் காலத்தில் இந்த கோலம் வந்து அவங்களுக்கு உதவியது. எப்படி என்றால், பாண்டவர்கள் இருக்கிற இடத்திலையும் ஒரு கோலம் போட்டு கோலத்தின் நடுவே பசுஞ்சாணம் வைத்து அதன் மீது பூசணி மலரை வைப்பார்கள், மஞ்சள் மலர். அந்த மலரை எங்கே இருக்கிறது, எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் வந்து பாண்டவர்கள் இருப்பார்கள். எல்லா ஆலயங்களிலும் சக்கரங்களை வைத்தார்கள். சித்தர்கள் சக்கரங்களை வைத்து வழிபடுவது சால சிறந்தது என்று எண்ணி சக்கரத்தை ஏற்படுத்தினார்கள். இந்த சக்கரங்கள் ஒவ்வொரு விதமான சக்கரம். அந்த சக்கரத்தை வந்து நீங்க வழிபட்டு சமயம் இது பூஜை அறையில் வைத்தால் உங்களுக்கு வளம் பெறும் என்று எல்லோருக்கும் தெரியும். ஐயப்பன் கோயிலுக்கு நிறைய பேர் போயிருக்கீங்க. ஐயப்பனுடைய ஆலயத்தில் முன்னே இருக்கிற ஒரு பீடம் இருக்கு, அதுல சக் போட்டுள்ளார்கள். அந்த சக் அது இந்த கோயிலுக்கு வலிமையை தருகின்றது, தோஷங்களை நீக்குகிறது என்று அருளாளர்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்.
கையில கல் இல்லையா?
இப்படி ஒவ்வொரு நிலையிலும் இருப்பதால் அதனைத்தான் நம் சங்கம் இப்பொழுது கோல போட்டி வைக்க வைத்துக் கொண்டிருக்கிறது.
டைம் ஆகுது.
கலந்து கொண்ட அனைத்து மகளிருக்கும்
வேண்டுகோள், கோலம் முடிச்சவங்க அந்தந்த கட்டத்துல மூணு பேர் மட்டும் பேக்ல நில்லுங்க. மாவட்ட உறுப்பினர் வரதுக்கு கொஞ்சம் வழி விடுங்க. அந்தந்த கோலத்துக்கு பேக் சைடுல மூணு பேர் மட்டும் நில்லுங்க. கோலம் போட்டவங்க மட்டும், மற்றவங்க கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. கோலத்துக்கு பேக் சைடு நில்லுங்க. அவங்கவுங்க அந்தந்த கோலத்துக்கு பேக் சைடு நில்லுங்க. மழை வரத்துக்கு முன்ன கொஞ்சம் வெளியே வாங்க. வர்ண பகவான் இவ்வளவு நேரம் ஒத்துழைப்பு கொடுத்திருக்காரு. மழை வராது, வராது, மழை வராது. வ.உ.சி மக்கள் நல சங்கம் வந்து கஷ்டப்பட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்துது. அதனால மழை வராது. முடியலையே அம்மா, இன்னும் டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் குயிக். இப்ப விசில் அடிக்க போறாங்க, மழை வர வரப்போகுது.
கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. எல்லாரும் குயிக்காக போட்டுட்டு அவங்கவுங்க கட்டத்தை விட்டு எல்லாரும் வெளியே வந்துடுங்க. ஏன்னா மழை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது. முடிச்சுட்டு எல்லாரும் சீக்கிரம் வெளியே வந்துடுங்க. ஒரு விசில் சவுண்டு கொடுத்தோன்னா யாரும் அந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே நிற்க வேண்டாம், எல்லாரும் வெளியே வந்துடுங்க. எல்லாரும் அந்தந்த ப்ராக்கெட்ல இருந்து வெளியே வந்துடுங்க. அவங்க கட்டத்துல இருந்து டைம் ஆச்சு. எல்லாரும் அவங்க கட்டத்துல இருந்து வெளியே வந்துருங்க, டைம் ஆச்சு. கட்டத்துக்குள்ள கோலம் போட வேண்டாம், எல்லாரும் வெளியே வந்துருங்க.
யாரும் மழை வரப்படாதீங்க, மழை வராது. நீங்க கஷ்டப்பட்டு கோலம் போட்டிருக்கீங்க, ஒண்ணும் ஆகாது, கவலைப்படாதீங்க. கோலத்தை நீங்களே கூட ஒரு கோட்டை அடிச்சு வச்சுக்கோங்க.
மனோஜ், சால்வை ரெடி பண்ணிட்டீங்களா? சீக்கிரம்.
பேரன்பு கொண்ட பெருமக்களே, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த எங்கள் அன்பு சகோதரி மாமன்ற உறுப்பினர் நாகவள்ளி அம்மையார் வந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மங்கையராக பிறப்பதற்கே இந்த மாநிலம் மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று சொன்னார்கள். வாழ்க்கையிலே எத்தனை பேர்கள் எப்படி இருந்தாலும் அழகான வரிகளிலே பகவத் காப்பதற்காக கிருஷ்ண பரமாத்மா கொடையாக கோவர்த்தன மலையை பிடித்தார் என்று வரலாறு. ஆனால் நாட்டிலே இருக்கக்கூடிய நல்ல நிலைகளை பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு கோலப் போட்டியிலே கலந்து கொண்ட அனைத்து பேரன்பு கொண்ட அன்பு சகோதரிகளே, நீங்கள் வண்ணங்கள் உங்கள் எண்ணத்திற்கு ஏற்றாற் போல வரைந்து காட்டிய வண்ண கோலங்களை நமது மாமன்ற உறுப்பினர் அருமை சகோதரி நாகவள்ளி அவர்கள் பார்த்து கொண்டே வருகின்றார்கள். கோலம் போட்டவர்கள் மூன்று பேர்கள் அவர்களோடு இணைந்து புகைப்படம் எடுத்துக் கொள்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். மங்கையராக பிறப்பதற்கு இந்த மாதவம் மாநிலம் மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று பாடினான் பாரதி. அந்த வெற்றி கவிஞன், தேசிய கவிஞன் மகாபாரதியாருடைய வாக்கிற்கு இணங்க இன்றைய தினம் மகளிர் அணி எப்படி கோலம் போடப் போகின்றோம், வானம் மேகமூட்டமாக இருக்கின்றதே என்றெல்லாம் கவலைப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். இனி கவலை வேண்டாம், பார்வையாளர்கள் மதிப்பெண் போட்டுக்கொண்டே வருகின்றார்கள். உங்கள் எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல இந்த வண்ண கோலங்களை ஏழாவது பிரதான சாலையிலே கோலம் போட்ட அன்பு சகோதரிகள் அத்தனை பேர்களையும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றோம். எங்கள் அன்புக்குரிய மாமன்ற உறுப்பினர் நாகவள்ளி அம்மா அவர்கள் தலைமையிலே இந்த கோலப் போட்டியானது மதிப்பெண் போடப்படுகின்றது. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் நாய் கூட நன்றி தெரிவிக்கும் பொருட்டு வண்ண கோலங்களை அடியெடுத்து வைத்து வானமுட்டும் மழையும் வானமுட்டும் மழையும் தேன்பெருகும் சோலை தென்னன் வளநாடு வாழை வடக்கீனும் வான்கமுகு மேற்கீனும் கரும்பும் இளநீரும் கண் திறந்து மழைபாயும். ஒருத்தர் பகவத்கீதையை அழகான முறையிலே எழுதியிருக்கின்றார். ஆயர்பாடி மக்களையும் ஆநிரைகளையும் காப்பாற்றுவதற்காக அன்றைய தினம் கோவர்த்தன மலையாக கோவர்த்தன மலையை குடையாக பிடித்தான் கண்ணபிரான். ஆனால் இன்றைக்கு நாட்டிலே இருக்கக்கூடிய அவலங்களை எல்லாம் மகளிர் அணி தீர்த்து விடுகின்றது என்பதை மாண்போடு அன்பு சகோதரிகள் எழுதியிருக்கின்றார்கள். இது அருமையான பகவத்கீதையில் அருமையான முறையிலே பெண்களினம் இல்லாவிட்டால் ஆண்களிடம் வாழ முடியாது. மாமியாரும் ஒரு வீட்டு மருமகளாக நினைக்கின்ற இந்த காலத்தில் போட்டி பொறாமை எதுவும் கிடையாது எங்களுக்குள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு உயர்த்தி இருக்கின்றார்கள். நமது நாடு பெருமை அடையட்டும் விண்ணப்பித்து தற்சமயம் விடைபெறுகின்றேன். நன்றி. ஏழாவது தெருவிலே இருக்கக்கூடிய அத்தனை மகளிர்களும் மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய வீடும் கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய அனைத்து வீடுகளும் உண்மையிலேயே பெருமைக்குரிய.
உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்ல ஆரம்பிக்கின்றோம். ஏறத்தாழ பதினெட்டு பேர்கள் அழகான கோலமிட்டீர்கள். எந்த கோலம் இனியது, எந்த கோலம் அழகானது, எந்த கோலம் சிறப்புடையது என்பது பற்றி நாங்கள் சொல்லும் கருத்துக்கள் தவறு. ஆகையினாலே மூன்று நடுவர்களும் அவரவர்கள் எண்ணத்திற்கு ஏற்றாற்போல கோலங்களை கண்காணித்து வருகின்றார்கள். எங்கள் அருமை சகோதரி தலைமையிலே நடைபெறக்கூடிய இந்த கோலப் போட்டியானது நாகவள்ளி அம்மையார் ஒரு நடுவர், மீண்டும் இரண்டு ஆடவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய முடிவினை இன்றைக்கு ஒருமித்த கருத்தோடு நாங்கள் கோலப் போட்டியிலே முதலிடம், முதல் பரிசு, இரண்டாவது பரிசு, மூன்றாவது பரிசு என்று அவர்கள் கணக்கிட்டு தருவார்கள். அத்தனை லற்றுப்பாடிலையும் அவர்களுடைய மதிப்பெண் இருக்கும். அவர்கள் செய்யக்கூடிய முடிவை நாங்கள் இன்றைக்கு வெளியிடப் போவதில்லை. நாங்கள் காரணம், நமது வருகின்ற குடியரசு நாளிலே இருபத்தி ஆறாம் தேதி நமது அன்புக்குரிய அன்பு நெஞ்சங்கள் அத்தனை பேர்களும் ஏழாவது பிரதான சாலையிலே கோலம் போட்ட அத்தனை நல்ல உள்ளங்களையும் வருக வருக என்று இருபத்தி ஆறாம் தேதி அன்றைக்கு நாங்கள் வரவழைத்து ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு என்று மூன்று பேர்களுக்கும் பரிசு தவிர கோலப் போட்டியில் கலந்து கொண்ட பாக்கி இருக்கக்கூடிய பதினைந்து பதினைந்து இன்டு மூன்று அத்தனை பேர்களுக்கும் எங்களது நல்ல ஆதரவோடு இருக்கக்கூடிய பரிசினை நாகவள்ளி அம்மையார் அவர்கள் அன்றைய தினம் தருவார்கள் என்பதை இந்த நல்ல நேரத்தில் நாங்கள் மகிழ்ச்சியோடு சங்க உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் அத்தனை பேர்களின் சார்பாக இந்த நல்ல செய்தியினை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். பொழிகின்றது, பூமி உழைகின்றது என்று சொன்னார்கள் அறிஞர் பெருமக்கள். ஆனால் இன்றைக்கு பிரதான சாலையிலே கோலம் போட்ட அன்பு உள்ளங்கள் அத்தனை சகோதரிகளின் சார்பாக பார்வையாளர்கள் வந்திருந்தது.
சகோதரிகள், ஆடவர்கள், அனைத்து மாமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களது அன்பு நெஞ்சங்களின் சார்பாக, இளைஞரணியின் சார்பாக, மகளிர்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த வணக்கத்தை நன்றியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நெக்ஸ்ட் இயர் வந்து இதை விட அதிகப்படியான பார்ட்டிசிபென்ட்ஸை எதிர்பார்க்குறேன். அஹ் நிறைய கான்செப்டோட கலர்ஃபுல்லாக உண்மையிலுமே இப்படி வந்து ஒரு அஹ், ஆரோக்கியமான போட்டியாக இந்த நடத்துகிற சங்கத்தருக்கு எனது மனமார்ந்த நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஹ் ரொம்ப நல்லா இருக்கு சார். எல்லாம் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரீட்ல இத்தனை பேரும் ஒரே இடத்துல எல்லாம் மீட் பண்ணிட்டு, ஸோ ஒரு நல்ல ஒரு கோஆர்டினேஷன் இது. இன்னும் நிறைய பேர் இருக்கு இருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரீட்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணி நம்ம நெக்ஸ்ட் இயர் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலாம். ஏன்னா நான் வந்து நீங்கள் சொன்னதோட சரி, எதுலேயும் ரொம்ப இன்வால்வ் ஆகிக்கல. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா சிறப்பாக பண்ணலாம். நெக்ஸ்ட் இயர் வந்து இதை விட இன்னும் சிறப்பாக எடுத்துகிட்டு போகலாம். பார்ட்டிசிபேட் பண்ணவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். ஆஹ் இது வந்து ஒவ்வொருத்தரும் என்ன மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுதுன்னு தெரியல. ஏன்னா மூணு ஜட்ஜஸ் இருக்கோம். ஸோ அவங்கவங்களோட பார்வையில் எப்படி இருக்குது அப்படின்றத தான் எடுத்திருக்கோம். இப்போ ப்ரைஸுன்றது நம்மளுக்கான ஒரு அடிஷ்னல் அப்ரிசியேஷன், அது இப்பயே சொல்லிடுறேன். அதனால எல்லாருக்கும் ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு இருக்காங்க. பார்ட்டிசிபேட் பண்ணுறதே நம்ம இந்த இப்போ இருக்கிற நம்மளோட டைம் ரொம்ப எல்லாத்துக்குமே டைம் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் ஒரு விஷயம் அது நம்ம லைஃப்பில். ஸோ அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான கொடுக்குற டைமே பெரிய விஷயம். ஸோ உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட் இயர் இதை விட அதிகப்படியாக வந்து எல்லாரும் நிறைய ஐடியாஸோட நிறைய கலர்ஸோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். எல்லாரும் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். லேட்டாக சொன்னாலும் நேரில் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு எல்லாத்துக்கும். அஹ் அது மாதிரி இப்போ பொங்கல் வரப்போகுது. இந்த பொங்கல் திருநாளில் அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று நம்மளோட வார்டு மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க பிரார்த்திக்கிறேன். உங்கள் எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். Thank you.
இந்த எண்பத்தி எட்டாவது வார்டு என்பது ஒரு முன்மாதிரியான வார்டை கொண்டு வரணும் என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது வேறு யாருமே அவங்களுக்கு ஒரு பட்டம் சூட்டாமல் என்னுடைய அளவிலே செயல்நாயகி என்ற ஒரு பட்டத்தை கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அம்மா அவர்கள் உருவாக்க வேண்டும். இந்த பரிசு பொருள்கள் மட்டுமல்லாமல் அனைத்து வகை பரிசுகளையும் அந்த அம்மா கையால் வழங்க இருக்கிறதுனால இருபத்தி ஆறு ஒன்று அன்றைக்கு அன்பு கூர்ந்து எல்லோரும் கலந்து கொள்ள முயற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நம்முடைய சங்கத்தின் சார்பாக ஒரு நினைவு பரிசுகள் வழங்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை நாங்கள் எடுத்துள்ளோம். எனவே உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பையும் நீங்கள் நல்கின பிறகு நாங்கள் எங்களால் அந்த மகிழ்ச்சியோடு உங்களுக்கு ஆற்றக்கூடிய நல்ல பணிகளை நாங்கள் செய்வோம் என்று உறுதிபட கூறிக்கொண்டு நான் மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறுவதோடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
வ உ சி மக்கள் நல சங்கம் சார்பில் மகளிருக்கான கோலப் போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மிகவும் நன்றி. ஆனால் இந்த முறை வந்து எப்பவுமே முப்பது முப்பத்தி ரெண்டு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. இந்த தடவை பாதி தான், பாதி கூட இல்லை. உங்களுக்கான கொஞ்சம் அந்த ஒத்துழைப்பு கொடுங்க. உங்களுக்கும் அது உடம்புக்கு நல்லது. கோலம் போடுறது, வளைஞ்சு கொடுக்குறது, உடற்பயிற்சி மாதிரி. இந்த கோலப் போட்டிக்கு நடத்தி கொடுக்க வந்திருக்கோம் நமது மாமன்ற உறுப்பினர் மிஸ்ஸஸ் நாகவள்ளி அவர்களை வருக வருக என வரவேற்று எல்லோருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
உங்கள் பேர்? வித்யா. Diya. Diya, nice name.
அதை போட்டிங்களா எல்லாரும் சொல்லி எழுந்து நிற்கணும்.
நம்மளோட நியூ சப்ஸ்கிரைபர். Thank you. இவங்க போட்ட கோலம் தான் இந்த கோலம். அவ்வளோ அழகாக இருக்குது. பாய்.